வணக்கம் குலே. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அசோக்குமார். இவருடைய நண்பர் தான் கணேஷ். கணேஷ் வந்து ஒரு பஸ்ஸுடைய கண்டக்டர். அசோக்குமார் தினமும் அந்த கணேஷுடைய பஸ்ஸில் தான் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வரதுமா இருக்கும். இப்படி அடிக்கடி தினமும் வந்து கணேஷுடைய பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணதால் கணேஷோட வந்து பழக்கம் ஏற்பட்டு அசோக்குமாரும் கணேஷும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக மாறிட்டாங்க. தினமும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அசோக்குமாரும் கணேஷும் நாட்டு நடப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி உலக விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், சுவாரஸ்யமான சில சம்பவங்களாக இருக்கட்டும், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படியே தினமும் இருந்ததால் இவங்களுக்குள்ள நட்பு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ரொம்ப ரெண்டு பேருமே வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு பேருமே ஒரு நாள் வந்து பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது அசோக்குமார் வந்து ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாப்பில் வந்து நிறைய காலேஜ் பொண்ணுங்க வந்து ஏறினாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு காலேஜ் பொண்ணுங்க வந்து அசோக்குமார் உட்கார்ந்துட்டு இருந்த அந்த சீட்டு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ பஸ்ஸில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அப்போது அசோக்குமார் வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்களை கவனிச்சுட்டு, சரி ஓகே நம்ம பக்கத்தில் நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய சீட்டில் வந்து சும்மா எதுவுமே பேசாமல் அப்படியே சாஞ்சிக்கிட்டே தூங்குற மாதிரி அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து பேசிக்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறா, கொஞ்சம் பொறுத்துக்கடி, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், சீக்கிரமாக போயிடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதாவது தூங்குற மாதிரி இருந்த அசோக்குமாருடைய காதில் இந்த விஷயம் வந்து விழுது. என்ன என்னடா பொறுத்துக்கோங்கிறால என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி லைட்டாக அப்படி கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அமைதியாக இருந்துறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் இருக்க பொண்ணுக்கிட்ட சொல்லுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சீக்கிரமாக போயிடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. உடனே திரும்பவும் அசோக்குமாருக்கு மனசு ஏதோ தப்பாக படுது. என்னென்னு தெரியல, இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ பொறுத்துக்கோன்னு சொல்லுது. யாராவது பையன் அந்த பொண்ணுக்கு பின்னாடி இருந்து இடிச்சுக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அசோக்குமார் தன்னுடைய சீட்லேருந்து லைட்டாக எழுந்திரிச்சு திரும்பி பார்க்குறாரு. பின்னாடி அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் பின்னாடி அந்த ஒரு வயசான பாட்டி தான் இருக்கிறாங்க. என்னடா இது ஒரு வயசான பாட்டி தானே இருக்கிறாங்க, எதுக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அடிக்கடி இந்த மாதிரி கொஞ்சம் பொறுத்துக்கோ, இப்போ வந்துடும் இறங்கிடலாம், கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்களை பார்க்குறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களில் கொஞ்சம் பதட்டமாகவே தெரியுது, முகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாகவே தெரியுது. சரி அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை போல் என்னன்னு தெரியலையே, சரி ஒரு வேளை அந்த பொண்ணுங்களை ரெண்டு பேரும் உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய சீட்லேருந்து எந்திரிச்சிட்டு, அம்மா நீங்கள் வேணால் உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்ச பிறகும் அந்த பெண்ணுடைய பெண்களை வந்து நோட் பண்ணுறாரு. என்னடா அவன் நின்றுட்டு இருக்கும்போது ஏதாவது கால் வலியாக ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சோம், இல்லைனா என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ஆனால் இந்த பொண்ணுங்க வந்து உட்கார்ந்த பிறகும் இதே மாதிரியே மூஞ்சில் வந்து ஒரு பதட்டம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெதுவாக குனிஞ்சி, ஏம்மா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையாம்மா சொல்லுங்கம்மா, என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இல்லை அங்கிள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவருக்கு மனசு கேட்கல, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா அசோக்குமார் தன்னுடைய மனைவிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வ வரக்கூடிய பஸ்ஸில் ஒரு ரெண்டு காலேஜ் பொண்ணுங்க இருக்கிறாங்க, அதில் ஒரு பொண்ணு அடிக்கடி வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பொறுத்துக்கோ, இப்போ வந்துடும் இறங்கிடலாம், கொஞ்சம் பொறுத்துக்கோ கொஞ்சம் பொறுத்துக்கோன்னு சொல்கிறா. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி ஒரு ஆம்பளை போய் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்க முடியும், அதனால் நீ வந்து என்ன ஏது பிரச்சனைன்னு கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறாங்க, லைனில் வந்து என்னுடைய மனைவி இருக்கா, உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறா, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்னடா திடீர்னு வந்து ஃபோனை கொடுத்து பேசுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி பேசுகிறாங்க. பேசும்போது அந்த மறுமுனையில் இருக்கக்கூடிய அந்த அசோக்குமாருடைய மனைவி வந்து கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை, என்னமோ நீங்கள் ஏதோ சீரியஸாக பதட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதான், அவருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணால் செய்ய தயாராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள், எங்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த பெண் இன்னொரு பெண்ணை வந்து ஃபோனில் வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து இன்றைக்கி பீரியட்ஸு, அதுவும் இன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக வந்து அவளுக்கு பீரியட்ஸ் ஆகுது, என்னன்னே தெரியலை, அவள் கொண்டு வந்த பேடு எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு, இதுதான் கடைசி பேடு, அதுவும் வந்து ரொம்ப இதாயிருச்சு, ரொம்ப வெட்டாயிருச்சு, அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் கொஞ்சம் நேரம் ஆனால் அது அப்படியே லீக் ஆக ஆரம்பிச்சிடும், அதான் அவள் வந்து இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா, நானும் கொஞ்சம் பொறுத்துக்கலாண்டி கொஞ்சம் பொறுத்துக்கலாண்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்ககிட்ட வேறு பேடு வேறு இல்லை, அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் வேறு வந்துக்கிட்டு இருக்கோம், அவள் இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு, அது வரைக்கும் எப்படி அவள் சமாளிக்க போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே அப்படியா இதான் உங்களுக்கு பிரச்சனையா, சரிம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டு அந்த ஃபோன் வந்து என்னுடைய வீட்டுக்கார்ட்ட கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோனை உடனே அந்த அந்த வீட்டுக்காரர் வாங்கி பேசுகிறாரு. அப்போது அவங்களோட ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி கையில் கொண்டு வந்த பேடெல்லாம் காலி ஆயிடுச்சாங்க, அதனால் வேறு வந்து பேடு மாற்றணும் அப்படின்னா பேடு வேறு மாற்றணும், அந்த சொல்லி சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. உடனே அசோக்குமார் தன்னுடைய நண்பரான கணேஷ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கணேஷ் என்னுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு பத்து நிமிஷம் பஸ்ஸை வந்து நிறுத்துப்பா, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பாத்ரூம் போகணுமா, என் வீட்டு பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணிட்டு வருவாங்க, ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு, சரி என்னுடைய நண்பர் வந்து திடீர்னு வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க பாத்ரூம்னு சொல்கிறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரிடா நான் வந்து வண்டியை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே வந்து அசோக்குமார் போயிட்டு திரும்ப அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து கண்டக்டர்கிட்ட பேசிட்டேன், கண்டக்டர் என்னுடைய ஃப்ரெண்டு தான், என் வீட்டு பக்க பக்க வழியாக தான் வந்து இந்த மாதிரி பஸ்ஸு போகும், என்னுடைய வீட்டு பக்கத்துலேயே வந்து நான் பஸ்ஸை ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்ட சொல்லியிருக்கேன், நீ உடனே வீட்டுக்கு போய் என்னுடைய பாத்ரூமை நீ யூஸ் பண்ணிக்காம என்னுடைய ஒய்ஃப் வந்து உனக்கு தேவையான பேடு தருவாங்க, நீ மாற்றிட்டு உடனே வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் முழிக்கிறாங்க, இல்லை அங்கிள் வேண்டாம், நாங்கள் பரவாயில்ல நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா கண்டிப்பாக வந்து நீ யோசிப்ப எனக்கு தெரியும், ஆனால் நான் யாருன்னே உனக்கு தெரியாது, திடீர்னு ஒருத்தர் வந்து ஃபோன் பேசி கொடுக்குறாங்க, திடீர்னு ஒருத்தர் வந்து ஃபோன் வந்து கொடுக்குறாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க, என் வீட்டு பக்கத்தில் பஸ்ஸை நிறுத்துறேன்னு சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளே போங்கன்னு சொல்கிறாங்க போது உனக்கு சந்தேகமாக தான் இருக்கும், ஆனால் நீ பயப்பட வேண்டாம், ஏன்னா உனக்கு பாதுகாப்பாக இந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை பயணிகளுமே இருக்கிறாங்க, நீ ஏன் வீட்டுக்குள்ளே தான் போகிறங்கிறது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க, ஆனால் நீ பயப்பட வேண்டாமா, பஸ்ஸு கொஞ்சம் உனக்காக நிற்கும், நீ உடனே போய் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா அந்த பொண்ணுங்க, ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டு தானே, நமக்கு பாதுகாப்பாக இந்த இந்த பஸ்ஸு உள்ள பயணிகள் அத்தனை பேருமே நிற்க போகிறாங்க, நம்ம போகிறதும் இவங்க எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. ஸோ அப்புறம் எல்லாம் யோசிச்சுட்டு அந்த பொண்ணு ரெண்டுகளும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பஸ்ஸும் வந்து அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. அப்போ இந்த ரெண்டு பெண் அப்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சரிதான், நம்ம இறங்கி போய் பேடை மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஒன்றாவே இறங்கி போகிறாங்க. அப்போது சில பயணிகள் வந்து ஏன் என்னாச்சு, இங்கே ஏன் வண்டி நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கண்டக்டர்கிட்ட கேட்குறாங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஒரு எமர்ஜென்சி, அந்த பொண்ணு உடனே வந்துடுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க, இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பாத்ரூம் வரைக்கும் போகிறாங்க அப்படின்னு இப்போ மற்ற பயணிகளும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி ஏதோ ஒரு பிரச்சனை போல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக இருந்துட்டாங்க. அப்புறம் அந்த பெண் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகும்போதே அந்த அசோக்குமாருடைய மனைவி வந்து டவலு, பேடு எல்லா விஷயத்தையுமே வந்து கையில் ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. வந்த உடனே வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து பாத்ரூம் போயிட்டு வெளியே வரதுக்குள்ளேயே வந்து ரெடியாக வந்து டீ போட்டு வச்சுருக்காங்க. இதை குடிச்சிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டீயும் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுங்களும் இல்லை வேணாம் ஆண்டி, பஸ்ஸுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு, இல்லைம்மா நான் ஆ ஆற்றி தான் வச்சுருக்கேன், சூடாலாம் இல்லை, டக்குன்னு குடிச்சிடலாம், நீங்கள் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த டீயும் கொஞ்சம் ஆறி தான் இருந்துச்சு. உடனே அவங்களும் அந்த டீயும் குடிச்சிட்டு ரொம்ப thanks aunty, நாங்கள் இந்த ஹெல்ப் எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் யார் என்னன்னே உங்களுக்கு தெரியாது, அப்படி இருந்து எங்களே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிச்சு இந்த மாதிரி பாத்ரூம் வரைக்கும் எங்களை யூஸ் பண்ண விட்டுருக்கீங்க, நான் எப்படி உங்களுக்கு வந்து பதிலுக்கு நன்றி சொல்ல போகிறேன், இந்த விஷயத்துக்காக நான் பதிலுக்கு உங்களை என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியலை, உங்களுக்கு உதவின்னு சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை, ஆனால் இதை தவிர எங்களுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பொண்ணுங்களில் அந்த பாதிக்கப்பட்ட, அதாவது பீரியட்ஸ் வலியால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து கண்ணீர் மல்க அந்த ஆண்டியோட கையை பிடிச்சிட்டு ரொம்ப நன்றி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி வராங்க. அந்த வரும்போதே அந்த அசோக்குமாரோட ஒய்ஃபுக்கும் நன்றி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு அசோக்குமாரை பார்த்து ரொம்ப thanks uncle, நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, இப்படி எங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா உன் வயசு எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நான் உன்னை வந்து ஒரு பொண்ணாக தான், என்னுடைய பொண்ணு மாதிரி தான் உன்னை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சாங்க. இந்த விஷயத்தை வந்து பஸ்ஸில் பயணம் செய்த ஒரு பயணி தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்த பல நெட்டிசன்கள் வந்து அந்த அசோக்குமாரை வந்து வெகுவாக பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க, இப்படி ஒரு மனிதனையும் உள்ள மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.